அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள் இன்று நேற்று அல்ல, அவர் ஒரு 20-25 வருடத்துக்கு முன்பாக கலைமாமணி விக்ரமன் அவரிடத்திலிருந்து அறிமுகமானவர். அப்படி அறிமுகமாகி எங்களோடு தொடர்ந்து பல்வேறு இடங்கள் வேலூர் மாநிலங்கள்லாம் நாங்கள் தொடர்ந்து போயிடுவோம். அந்த காலகட்டத்திலிருந்து இலக்கியத்தில் ஈடுபாடு காட்டி இன்றைய தினம் மிகச்சிறந்த, அவர் பெறாத விருதுகளே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு விருதுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறவர். இன்னும் மற்றும் ஒன்று, பார்வையாளராக அழைத்தாலும் ஓடி வந்து உட்கார்ந்து கொண்டு அடுத்தவருடைய பேச்சை கேட்க வேண்டும் என்கின்ற விருப்பமுடையவர். அவருடைய வளர்ச்சி மிகப்பெரியது. அவர் இங்கே வருகை தந்திருப்பது மகிழ்ச்சியாகும்.
அமுதா பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அன்புள்ள கொண்ட அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த நிகழ்ச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ilakkiya vattam அந்த அளவுக்கு நிகழ்ச்சி இது வரைக்கும் அழகாக பேசியிருக்கேன். அதாவது இந்த ஐயா வந்து நிகழ்ச்சி வந்து பிரமாதம் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நான் வந்து எல்லாம் சொல்லலாம். இப்போ வந்து பேக்கி பிரபாகர் நம்ம முனைவர் ஐயா அவங்க வந்து என்ன எல்லாரையும் சொல்லிட்டாங்க. அதை மட்டும் நான் சொன்ன உடனே நான் வழிமொழிகிறேன்னு சொன்னாலே வேலை முடிஞ்சிடும், அப்படித்தானே? அந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னது பி கே பிரபாகரன் சொல்றாங்க இல்லையா, அவங்க வந்து ஏற்கனவே வந்து குரல் வந்து பார்த்தேன், ஏதோ ஒரு இடத்துல பார்த்தேன், ஐயோ எஸ்எஸ்ஆர்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். எஸ்எஸ்ஆர் தானே இருக்கீங்க. முதல்ல வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து சினிமாவில் வந்து 3 பேர் தான் குரலை வந்து அழகாக பண்ணக்கூடிய 3 பேர். அதில் நம்பர் 1 வந்து ஓகே தேவர், ரெண்டாவது சிவாஜி கணேசன் ஐயா, மூணாவது எஸ்எஸ்ஆர். இந்த 3 பேருக்கு அந்த குரல் வந்து அழகாக வந்து கம்பீரமாக இருக்கக்கூடிய இந்த 3 பேரும் நம்பர் 1. அதுக்கப்புறம் இருக்கலாம், இருந்தாலும் இந்த 3 பார்த்தேன். அப்போ எஸ்எஸ்ஆர் மாதிரி ஒரு குரல் வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தா, ஆமாம் தான் பேக்கி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எங்கள் அண்ணா நகர் தமிழ்ச்சங்கத்துக்கு நான் வந்து அவங்கள கூப்பிட்டு வந்து 1 மணி நேரம் பேச வச்சோம். அதுதான் எங்களுக்கு பெருமையாக இருந்துச்சு அந்த அளவுக்கு. அதே மாதிரி நம்ம ஐயா வந்து அமுத சுரபி ஐயா, கிருஷ்ணன் ஐயா, கிருஷ்ணன் மட்டும் இல்லை, நான் 22 வருஷத்துக்கும் 23 வருஷத்துக்கு தொலைக்காட்சியில் வந்து அவங்க வந்து அப்பப்போ வந்து பேட்டி போடுவாங்க. அப்போ வந்து குற்றாலத்தை பற்றி அதை வச்சு பேசுவாங்க. குற்றாலத்தை மட்டும் இல்லை, குரத்தி வந்து அவங்க எப்படி பண்ணாங்கன்னு சொல்லி மாறி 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 சொல்லுங்க. 22 வருஷத்துக்கு முன்னாடி குரத்தி வச்சு பண்ணீங்க இல்லையா, அதை திரும்ப இருக்க பேசணும், நான் பார்க்கணும், நாங்கள் எல்லாரும் பார்க்கணும், அந்த மாதிரி இருக்கணும். ஆமாம், ஐயா வந்து குற்றாலத்தை பற்றி நீங்கள் அழகாக பேசுறீங்க ரொம்ப. அது 22 வருஷம் தெரியும், நான் பார்த்தேன், அந்த அளவுக்கு இருக்குது. ஆமாம், நம்ம ஜெய் ஐயா வந்து ஜெயசன் ஐயா வந்திருக்காங்க. நம்ம இலக்கிய நம்ம மணி அது என்னது முகமணி, அது வந்து அழகாக பத்திரிக்கை வந்து இவ்வளவு பார்த்து நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லாரையும் வந்து ஐயாவுக்கு வந்துருக்கு, எல்லாரையும் வந்து எல்லாம் தெரியும், ரொம்ப சந்தோஷம். அதாவது நம்ம பாண்டியன்லேருந்து எல்லாரையும் நம்ம சந்தோஷமா இருக்கணும். இந்த நிகழ்ச்சி வந்து இலக்கிய விடம் இன்னும் 100 ஆண்டு காலம் இல்லை, 1000 ஆண்டு காலம் கண்டிப்பாக தொடர்ந்து இருக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி.
தமிழே தேனே தங்கக் கனியே, அமிழ்தே அன்பே அழகு கலையே, எழிலே அறிவே என்ன சுடரே, பொழிலே புகழே பொன்னின் மணியே, திருவே உருவே திங்கக் குளிரே, தருவே நிலவே நிழல் தரும் சுகமே தமிழ்தாயே, உன்னை வாழ்த்தி வணங்கி எனது உரையை தொடர்கின்றேன். நமது முத்தமிழ் கலைஞர் அவர்கள் 72இல் நேரு கண்ட சனநாயகம் என்று நேரை பற்றி ஒரு எழுதிய கவிதை, அதை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். புங்க மர நிழல் விரிக்க, தமிழ் அன்னை சுகமளிக்க, சென்னை நகர் ஒளி தெளிக்க, முன்னை இருள் விளக்குவதற்கு முயல்கின்ற தமிழகரசு, முதுபெரியோன் காந்தியரின் மூத்த பிள்ளை நேருவுக்கு முத்தமிழால் கவி தொடுக்க, புவியரங்கில் புகழ் குவித்த பண்டிதர்க்கும் கவியரங்கில் மாலை சூட்ட, பூத்திருக்கும் தோட்டத்தில் புகுந்து விட்டாய் என்றனுக்கும் காத்திருந்த காட்சி ஒன்று கவியரங்கில் தருகின்றேன். சிரிக்கின்ற மல்லிகையின் காதுகளில் செண்பகந்தான் ஏதோ சேதிதனை சொல்ல சேர்ந்து இருவரும் சாமந்தியிடம் ஓடி அவர் செவ்வியில் வாய் வைத்தார். பின்னர் மூவருமே முல்லையிடம் முணங்கிவிட்டு அவளோடு நால்வரும் நந்தவனம் முழுவதும் நடைபோட தொடங்கிவிட்டார். யாரைத்தான் தேடுகின்றார் பூப்பெண்கள், கட்டுதற்கு நாரைத்தான் தேடுகின்றாரோ என எண்ணி நான் வியந்தேன். தென்றலிலே மனம் பரப்பி தேடுகின்றார் தேடுகின்றார், தெரியவில்லை யாரை என்று. முழங்காலை வலிக்குதடி என்றால் முல்லை, சிவந்ததடி என் பாதம் என செம்பகை இழித்தால் பல்லை, சாமந்தி மல்லி இருவருக்கும் பெருந்தொல்லை. பூங்கா மூலை ஒன்றில் புலம்பல் ஒலி கேட்டவுடன் பூப்பெண்கள் அதோ அதோ என சொல்லி அந்த இடம் பறந்துட்டார். பூமகனே புகழ்குன்றே போனாயோ என் தலைவா, கோமகனே கொள்கை வேந்தே, உன்னை கொள்ளையிட்ட கூற்றெங்கே, என்னை எடுத்து முத்தமிழ்ந்து இதயத்தில் ஏற்றுக்கொண்டாய், இன்று என்னை விடுத்து நீ மட்டும் நெடுந்தளவு போய்விட்டாய், என்ன நியாயம்? இதழுக்கு தேன் தருவாய், பதிலுக்கு நான் தருவே, மறந்துவிட்டாய், மார்பகத்தில் அணைத்திருப்பாய், மகிழ்ச்சி வெள்ளம் கரைபுலர்களும் மங்கையனை பிரிவதற்கு உன் மனம்தான் கல்லோ என கதறும் ஒலி கேட்டு இனிய நறு பூப்பெண்கள் அருகே சென்று மடை திறந்த வெள்ளம் போல் கண்ணீர் கொட்டி மயங்கி விழும் நிலையில் ரோசா நின்றாள். மல்லிகை முல்லை அருகே சென்று, என்னடி ரோசா இன்னுமா அழுகை? நல்லவர் இருந்தா நானிலம் வாழ, வல்லவர் இருந்தா வாரி அணைக்க, போனது வருமோ புலம்பலை நிறுத்து, பூக்களி ராணி புன்னகை காட்டு, ஆறுதல் கூறினா அழகு ரோசா, தேர்தல் பெறாம தேமி அழுதா, இரவில் உமிழும் எச்சி என்பேன் பனித்துளியை, என் இறைவனது முத்த அமிழ்த என்பேன், அந்த அமிழ்தம் தந்து எனக்கு ஆசை காட்டி இன்று எச்சில் பனித்துளியை நனைவிட்டால் என் செய்வேன். முடிசூடா மன்னர் என்னை சூடா என நினைக்கும் பொழுது முல்லா குத்துதடி மேனியெல்லாம், வாழ்வில் சிரிப்பில்லா எனக்கு இந்த சிவப்பதற்கு, மனதில் மகிழ்வில்லா எனக்கு நறுமணம்தான் எதற்கு. இந்திய சிம்மாசனத்தில் அவர் இருந்தார், அவர் இதய சிம்மாசனத்தில் நான் இருந்தேன். உறங்குகின்றார், விழித்தெழுவார், படையிறங்கி வந்து பாவையர் என்னை அழைப்பதற்குள் சிவப்பாடை புனைந்து நின்றேன். அதற்குள் கால குரங்குகையில் மாலையாக ஆக்கிவிட்டார், என் வாழ்வை இரவலாக ஆக்கிவிட்டார். போய்விடுங்கள் என்னை விடுத்து தனியாக. புனிதர் அவர் பிறந்த நாளில் கண் புனலை அவர் காலடியில் காணிக்கை ஆக்குவதே என் கடமை. ரோசாவின் சொற்கேட்டு சோர்ந்து போனேன். தன் ராசாவின் பிரிவாலே வாழுகின்ற அவளை எண்ணி பேசாமல் திரும்பிவிட்டேன். இன்று என் மனைவி கூந்தல் மனம் வீசாமல் போகட்டும் என்று மலர் எதுவும் பறிக்காமல் வந்துவிட்டேன். இன்று மலர் பறித்தா அது மாவீரன் நேருவுக்கு. மாலை தொடுத்திடவே மடி பறித்து நமது சுதந்திரத்தை அபகரித்த வெள்ளையரின் கொடி பறித்து விடுதலை கொடி பிடித்து கொள்கை வீரன் அடி கொடுத்தால் வாங்கி கொண்டு அடக்குமுறை தாங்கி கொண்டு அண்ணல் வகுத்த வழி அயராது உழைத்த சிங்கம், இளமையை எழிலை இருட்டு சிறையில் கழித்த தியாகி எண்ணியிட்டார் விடுதலை வேள்விக்கென்போம். பணமாலைக்கு இடையே பிறந்தார், எனினும் ஏழை அணைக்கும் குணமாலையா திகழ்ந்தார் என்போம். பணியின் விரைவு பம்பரம் என்பார், பண்டிதர் பணியோ பம்பரம் தோற்கும். இடி இடிக்கும் பேச்சில், இளமை துடிதுடிக்கும் எழுத்தில், தேன் ஒருபடி இனிக்கும் பண்பில், அதிர்வெடி முழக்கம் செயலில், விடாப்புடி இருக்கும் குணத்தில், விடுதலை கொடி இருக்கும் கையில், கொஞ்சம் முடி இருக்கும் தலையில், நீதிக்கு எதிரானோரெல்லாம் நேர் நின்று எதிர்த்ததாலே நேருவானார். இந்திய நில் எல்லை கோடுதனை பெரும் பகைவர் கடந்தபோது என்ன நேருமோ என ஏங்கியிருந்த மக்கள் நெஞ்சு துயர் துடைத்து எதுவும் நேராது நான் இருக்கிறேன் என சொல்லி நேருவானார். துணிவிருந்தால் உள்ளம் தூய்மை இருந்தால் துன்பம் நேருமா என கேட்டார் குழந்தைகளிடம். இன்பமே நேரு மாமா என்று பிஞ்சும் பூவும் இதனாலே நேரு மாமாவானார். மத கடவுள் நம்பிக்கை இவற்றிலே அவர் கொள்கை தனி. எனினும் பிறர் மனம் புண்படாமல் நல்வழியில் ஆட்சி செய்தார். தன் மரணத்துக்கு பின்னால் மதச்சடங்கு வேண்டாம் என்று தக்க தருணத்தில் உயில் எழுதி உலகுக்கு ஒளிரச் செய்தால். நடுநிலை தன்மை நானிலம் போற்றி நானிலம் போற்று நமது பூங்குன்றனார் நாவி நின்ற யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற மொழிக்கு தோதாக கொள்கை தெய்வத்தை சொன்னார். காட்டுக்கு ராசாவ கர்த்தப்பாகும். ஏலத்தில் சில பேர் கோபுர உச்சியில் குதித்து கொள்வார். இந்திய யாழத்தின் தலைவராக சவகரானது இவ்விதமல்ல.
அவர் சேலத்து மாம்பழம், சென்னை கடற்கரை, கொற்கை முத்து, கொள்ளேகால் பட்டு, தஞ்சை கோவில், தரந்தோல் பாண்டியன், கருத்தில் மாறுதல் இருந்தபோதும் காலமானார் நேரு என்றதும் கண்ணீர் உகுந்தார். கன்னிய அரசியல் போற்று நம்ம அண்ணா, கண்ணிகரை புகழ்வோம் பாட்டில் படை துள்ளி வரும், பகை அள்ளி வரும், எரி கொல்லி வரும், கரும் புள்ளி வரும், சீனா கள்ளி வரும் என சிலர் எண்ணி வரும் போது விடி வெள்ளி வரும் என கிள்ளி எறிந்தார். இன்று திருப்பள்ளி அயர்ந்தார் நேரு, திருப்பள்ளி அயர்ந்தார். வாய்மடிந்து கிடந்த தலைமகனை நோக்கி மானிய தேதேனும் வடுவுண்டாயோ என தாயடித்து மோது அழுகும் காட்சி, நாய் நெறி தீனி தின்னும் கொடுமை கூத்தை, காய் பழம் பூ பிஞ்சு சாய்ந்து விழும் சமர்க்களத்தில் நம் கலிங்கத்து பரணி சொன்ன அந்த கலிங்கத்தை அமைதி உண்டு அரசோக மன்னன் கண்டெடுத்த அறவழியில் உலகு காக்கும் நேருபுறான் கழுகுகளின் இறக்கையை வெட்டி வெண்புறாவை பறக்க விட்டான் விண்ணின் மேலே. தலையாகிய அறமே புரி சரிநீதி உதவுவா சமமே பொருள் சனநாயகமென முரச அலைமோதிடும் புதுவையில் கலைமேவிய பாவலன் நம் நிலை மாறிட பாடிய காவியம். சனநாயகம் சனநாயகம்னு சவகாரன் முழங்கிட சிலர் தம் தனிநாயகம் சிறந்திட செயல்பட்டதை மறந்துடுவோமோ? இதற்கு மேல் எனது கவிதை நீண்டு கொண்டால் காலமும் பொறுக்காது, இங்குள்ள கவிஞர்களும் பொறுக்க மாட்டார். அதனால் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.